போடா 3 வருஷம் அந்த பிள்ளைகளுக்கு சம்பளம் கொடுக்க வச்சிருந்து போட்டு நான் முள்ளிவாய்க்கால் அது அப்படி காப்பாத்தினான் இப்படி காப்பாத்தினான். தம்பி ஏழை கலந்த கண்ணீர் வலியது. சரியா கஷ்டப்பட போறீங்க. வணக்கம், நான் Doctor Archuna. Give me a second, I'll okay, let's share this profile and live to my other profile as well. Wait, give me a second. I hope you guys do are doing well. Wait. Not share this. It's all the time getting calls. Very unfortunate. And right, நான் Doctor ராமநாதன் அர்ச்சுனா கேட்கிறேன். ஒரு சின்ன இம்பார்ட்டன்ட் இஷ்யூ உண்டு. என்னென்றால் எனக்கு இப்போ கல்முனையில இருந்து ஒரு முஸ்லீம் சகோதரர் ஒருவர் கால் பண்ணி கதைச்சிருந்தவர். என்னென்றால் சரியான கவலையிலோடு தான் இந்த லைவ் போடுறேன். ஸோ இதை நீங்க பிள்ளையா விளங்கி கொள்ளக்கூடாது. டாக்டர்ஸுக்கு எதிரான ஆள் எனக்கு விளங்கல. நீங்கள் ஏன் அப்படி யோசிக்கிறீங்களா? டாக்டர்ஸ் பிள்ளையா இருந்தால் டாக்டர்ஸுக்கு எதிரான ஆள் தான். ஆனால் எனக்கு தெரியல. என்னென்றால் கல்முனையில இருந்து இப்போ ஒரு கோல் ஒன்று வந்தது. அது வந்து ஒரு சிகேடி பேஷண்ட். சிகேடி என்று சொல்றது chronic kidney disease. Diabetic pressure இருந்தால் அந்த கிட்னி வந்து ஃபெயிலியர் ஆகும், உங்களுக்கே தெரியும். ஒரு சிகேடி பேஷண்ட் முஸ்லீம் நபர் அவரால் கதைச்சிருந்தார். அவர் வந்து எவ்ரி அதர் டே டயாலிசிஸ்ல உள்ளார். அதாவது உங்கள் டயாலிசிஸ் என்றால் தெரியும், ரத்தம் சுத்தி அரிக்கிறது கிட்னில இதுல. அதுல எவ்ரி அதர் டே, இன்றைக்கு நான் டயாலிசிஸை சுத்தி அரிச்சிருந்தா நாளைக்கு இல்ல நாளண்டைக்கு திருப்பி சுத்தி அரிக்கணும். ஸோ சில பேஷண்ட்ஸுக்கு 3 days per week, சில எவ்ரி 3 days, every 5 days ரெண்டு பேரும். சில பேருக்கு எவ்ரி டே டயாலிசிஸ். சில பேரோட உயிர் வந்து வாழணும்னு சொன்னால், உதாரணமா என்னுடைய முன்னாள் மனைவி கீதாண்ட அப்பாவுக்கு வந்து சிகேடி ஸ்டேஜ் 5க்கு போய் எவ்ரிடே இதுல இருந்தது, டயாலிசிஸ்ல இருந்தது. ஒரு கடைசி நேரம் சரியா கஷ்டப்படுறாங்கன்னு போட்டு நானே தான் டயாலிசிஸ் பண்ண வேண்டாம், ஒரு யங் பாய் ஆளுக்கு டயாலிசிஸ் பண்ண இல்லாம அந்த பிள்ளையும் உயிரோடு போராடி கொண்டு கேட்க மாமியோட எங்க வச்சு சொன்னேன், வேண்டாம் மாமா கஷ்டப்படுற. 2000 நினைக்கிறேன், 2015ல. அப்ப மாமாக்கு டயலைஸ் பண்ண விட்டு கஷ்டப்பட்டு தான் மாமாவோட உயிர் போனது. ஸோ அதை நான் நேர கண்ணால பார்த்து கொண்டு இருந்தேன். ஸ்கர்ட்டின் எடுத்து போட்டு இது வரைக்கும் சொல்லி ஜெஃப்னா News ல பார்த்து கொண்டிருந்தேன். So that's medical things. Anyway வந்து அஷ்ரப் மெமோரியல் ஹாஸ்பிட்டல் நான் கல்முனைக்கு வாழ்க்கையில போனதும் இல்லை, மட்டக்களப்புக்கு வாழ்க்கையில போனதும் இல்லை. எனக்கு கல்முனை மட்டக்களப்புன்ற அரசியலும் தெரியாது. அங்கிருந்து கோடீஸ்வரன் அண்ணான்னு சொல்லி Tamil MP ஒரு ஆள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அது தவிரவும் என்னோட மரிக்காரன் நினைக்கிறேன், மரிக்கார் நானா நினைக்கிறேன். நான் அஸ்ஸலாமு அலைக்கும், என்ன நீங்க கோவிச்சு கொள்ளக்கூடாது. மரிக்கார் நானா நினைக்கிறேன், பேர் தெரியல. அவர் அங்கிருந்து செலக்ட் பண்ணிக்க தெரியாது. கல்முனை டிஸ்ட்ரிக்ட்ல டோட்டல் எத்தனை எம்பிஸ் உண்டு. ஸோ எனக்கு இப்போ கோல் வந்தது. அதுக்கு பிறகு அவர் சொல்லியிருந்தவர் கல்முனையில, அதாவது அஷ்ரப் மெமோரியல் ஹாஸ்பிட்டல்ல வந்து 4 டயாலிசிஸ் மிஷின் இருக்குன்னு சொல்லி, அந்த 4 டயாலிசிஸ் மிஷின்ல வந்து நான் நினைக்கிறேன் அந்த மழை வெள்ளத்தோட 3 மிஷின் வேலை செய்யல. ஸோ இப்போ ஒரு மிஷின் தான் ஒர்க் பண்ணி கொண்டிருக்குது. 8ஆம் ஓட்டுக்கு தண்ணி வந்தேன்னு சொல்லி ஏதோ சொல்லி சொன்னவே எனக்கு தெரியல. மேபி அப்பர் ஃப்ளோரோ லோவர் ஃப்ளோரோ நவீன், நான் அங்கே இருக்கல, ஒரு நாளுமே போகவும் இல்லை. அப்ப உடனே நான் அஷ்ரப் மெமோரியல் ஹாஸ்பிட்டலுக்கு கால் பண்ணி அங்க இருக்கிற ரிசப்ஷனிஸ்டோட காய்ச்சி நான் ஒரு MP என்று சொல்லி Dr.அர்ச்சுனாண்ட என்ன சரியாவே தெரிஞ்சிருந்ததே, Doctor உங்களோட கதைக்கு ஆசையா இருக்கு. நான் சொன்னேன், சரி கதைக்கிறேன், வெயிட் நீங்க ஒருக்கா டயாலிசிஸ் யூனிட்டுக்கு போடுங்கன்னு சொல்லி டயாலிசிஸ் போட்டு அங்க ஒரு நர்சிங் ஸ்டாஃபரோட காய்ச்சினா அப்ப அந்த பிள்ளை சொன்னது உங்க Doctor 3 வேலை செய்யுது. ஸோ இப்போ அங்க ஒரு மிஷின் தான் வேலையிறபடியா மட்டக்களப்புக்கு அனுப்பி பட்டு கொண்டிருக்கிற பேஷண்ட்ஸ். அதை விட எனக்கு தெரியல அங்கங்க என்னென்ன ஹாஸ்பிட்டல்ல டயாலிசிஸ் யூனிட் இருக்கான்னு எனக்கு தெரியாது. அங்கங்க அனுப்பி கொண்டிருக்கணும். இது வந்து யாரையுமே குறை சொல்றதுக்குரிய லைவ் அல்ல. பட் இது மக்கள் வந்து பொதுமக்கள் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற ஒரு சுச்சுவேஷன். அப்ப அப்படியான நேரங்கள்ல ஒரு மாதமா 3 மிஷினும் வேலையில ஒரு மிஷின் தான் வேலை செய்யுதான். நான் வந்து அங்க இருக்கிற Director ஆ இருக்கிறவர் வந்து ரஹ்மான் என்று கேள்விப்பட்டேன். ஸோ Doctor ரஹ்மானோட எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணினான், கால் பண்ணினான், ஆன்சர் இல்லை. நான் நினைக்கிறேன் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களாக அவர்களுடைய கடமை, அது ரிஷாத் பதியுதீனா இருக்கட்டும், எனக்கு முஸ்லிம் Tamil எல்லாம் தேவையில்லை. சாயக்குள்ள நாங்கள் ஒருத்தரும் முஸ்லிம் தமிழா பாக்குறேன். ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஒரு டாக்டரா இருந்தவொண்டு ஒரு முஸ்லீமுக்கு டயலைஸ் பண்ணவா, தமிழருக்கு டயலைஸ் பண்ணவா, இவன் எங்கட பிளட் எடுத்து அது எந்த முஸ்லிம்ஸுக்கு போகுதா, சிங்களீஸுக்கு போகுதா, ஹிந்துஸுக்கு போகுதான்னு பாக்குறேன், கிறிஸ்டின்ஸுக்கு போகுதான்னு பாக்குறேன்.
நான் கொண்டு
ஸோ அப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்து அஷ்ரப் மெமோரியல் ஹாஸ்பிட்டல் இருக்கான்னு சொன்னவ ஒரு Doctor வழியா நான் கால் பண்ணவ. நான் நாளைக்கு காலமே அது சம்பந்தமான ஆக்ஷன்ஸ் மினிஸ்ட்ரியோட இருக்கிறேன். அதுக்கு முன்னம் இதை நான் பப்ளிக்ல சொல்றேன். ஏனென்றால் என்ன பெருமைப்படுத்துறதுக்காக அல்ல, அந்த சம்பந்தப்பட்ட பகுதியில இருந்து வந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன பிள்ளையா விளங்கி கொள்ளக்கூடாதுக்காண்டி அவையும் கதைக்கலாம், மினிஸ்ட்ரியில நானும் கதைக்கலாம். என்ன நான் கதைத்தால் மினிஸ்ட்ரியில் உள்ளவர்கள் வந்து கொஞ்சம் கூட கேட்பார்கள். ஏனென்றால் எங்க நான் பேஸ்புக்ல ஓடுறேனோ எங்க பிள்ளையா, ஒரு நாளுமே நான் மினிஸ்ட்ரிக்கு எதிரானவனும் இல்லை. சரியான கவலையில அந்த லைஃப் போடுறேன். மினிஸ்ட்ரிக்கு எதிரானவன் இல்லை, டாக்டர்ஸுக்கு எதிரானவனும் இல்லை. நான் போய் ஒரு சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரி கேட்டால் எங்கேயா ஒரு ஹாஸ்பிட்டலே ஹாஸ்பிட்டல் டிரெக்டரா ஒழுங்கா வேலை செய்த வரலாறு 15 வருஷம் வேலை செய்து போட்டு ஒருத்தனை கல்லென்ற பேர் வேண்டதை விட இருந்த ஒரு ஹாஸ்பிட்டல்ல இருந்து <laughs> எம்பியா போனவன் யோசிச்சு பார்க்கட்டும். சில பேரை திருத்த இயலாது, சில பேரை வாழ்க்கையில மாற்றவே இயலாது. எனிவே அவர்களுக்குரிய ஏழைகளை அதையும் சொல்லணும். நான் ஏழைகளை சம்பளம் இல்லை வெளியே போட்டு திரட்டி போட்டு அதை ஒரு பெருமையா சொல்லி கொண்டிருக்கிறத விட அந்த ஏழைகளை வா என்று சொல்லி என்னோட நில்லு தம்பி, நான் உனக்கு வேலை தாரேன், அதுக்காண்டி தான் இப்ப கஷ்டப்பட்டு டிராவல் பண்ணி கொண்டிருக்கிறேன். அங்கதான் மனிதம் இருக்குது. அங்க நீங்க Doctor என்று சொல்லிக் கொள்ளலாம், கடவுள் என்று பீத்தி கொள்ளலாம், என்னதான் சொன்னாலும் ஒரு மனிதாபிமான அடிப்படையில அவங்களுக்கு எத்தனையோ வெளிநாட்டுக்காரர்கிட்ட கேட்டிருந்தால் அவங்களே வெளிநாட்டுக்காரரு வெல்ஃபேர் சொசைட்டிகளால கொடுத்திருப்பினோம் சம்பளம். இந்த பிள்ளைகளுக்கு 3 வருஷம் அந்த பிள்ளைகளுக்கு சம்பளம் கொடுக்க வச்சிருந்து போட்டு நான் முள்ளிவாய்க்கால் அது அப்படி காப்பாத்தினான் இப்படி காப்பாத்தினான். தம்பி ஏழைகள கண்ணீர் வலியது. சரியா கஷ்டப்பட போறீங்க. இதுகள் சொந்த இப்படி சொத்து சேர்க்கிறதுகள், இந்த இப்படி அடிச்சு கொண்டே கனடாவில் பெட்ரோல் செட்ல வச்சிருக்கிறது, பெட்ரோல் செட் வச்சிருக்கிறது, லண்டன் மாமான சித்தப்பாட்ட கடையில பேர்கள் ராசா இதுவெல்லாம் கனகாலத்துக்கு நிலைக்காது. இப்ப கூட என்னடா இல்ல எனக்கு அப்படின்னா நீ ஏன்டா Doctor ஜப்பா விட்டுட்டு வந்தனே ஒரு 4-5 வீடை உழைச்சி கட்டிக்கலாமேண்டு. என்னோட 20 வருஷம் இருக்க போற முதல் வீடு என்ன என்னதுக்குடாப்பா சாயக்குள்ள எவன் கொண்டு போறானோ எவன் இல்லையே போடுறானோன்னு பயந்து பயந்து சாகணும். ஜோசி இருந்த ஜோசி. எனிவே அந்த ஒரு 34 பேரை மட்டும் திரட்டி இருக்கிறாராம். திருப்பி மினிஸ்ட்ரி சொன்னா அப்புறம் திரும்ப திரும்ப மினிஸ்ட்ரிக்கு நான் சொல்ல திருப்பியும் அதே கூத்தடிக்க இதை திருத்த இயலாது. சிலதுகள் பிறக்கைகளே இதுக்குத்தான் என்று அம்மா அப்பா பெற்று வைக்கிறது. அதை நீங்க என்னதான் செய்தாலும் திருத்த இயலாது. அதால நான் அந்த அப்படியான கல்ச்சரை பற்றி கதைக்கிறதை விட்டுட்டேன். அவங்க 34 பேருக்கும் சொல்லியிருக்கிறேன். நான் அடுத்த ஒரு ஸ்போர்ட்ஸ் கிளப் ஒன்று ஸ்டார்ட் பண்றேன் ஜப்னாவில. அந்த 34 பேரையும் அதுல வேலை கடுத்து நான் வார வருமானத்தை பிரிச்சு கொடுப்பேன். எனக்கு அம்மாரி ஒரு சதம் தேவையில்லை. அதோட கோயில்ல இன்னொரு அண்ணா கட்சி நாங்க 100 பேர் சேர்ந்தப்ப உனக்கு தேவையான காசை போடுறோம், எனக்கு போட வேண்டாம். ஒரு டீம் ஒன்றை உருவாக்கி கொண்டிருக்கிறேன். நீ 2009க்கு முன்ன எங்க போட லூசா.
அந்த 34 பேரையும் நான் பார்த்துக் கொள்றேன். இளம்படியல் அங்கே எதிர்காலம் அவங்க தான். Who knows, அதுல ஒரு MP இருக்கலாம். அந்த 34 பேர்ல நாளைக்கு அர்ச்சுனா மாதிரி ஒரு MP இருக்கலாம். இப்ப நான் அவனை வடிவா தூக்கி விட்டாதான் அவன் நாளைக்கு தனக்கு கீழே இருக்கிற அடுத்த சமுதாயத்தை தூக்கிடுவான் நம்பிக்கை இருக்கு. நன்றி. எனக்கு சரியான கவலை. இப்படி அவங்கள இப்ப அந்த 34 முதல் ஒரு பேட்ச் கொடுத்தவரா பின்ன அந்த பேட்ச மினிஸ்டர்கிட்ட சொன்னவன திருப்பி அந்த பேட்ச் எடுத்து போட்டு போய் திருப்பி வேற ஒரு இது எனக்கு விளக்கல. நான் ஒரு ஹாஸ்பிட்டல் Director இருந்தா அப்படி செய்ய மாட்டேன். செத்தாலும் வாழ்க்கையிலேயே திருத்தவும் மேலாது, திருந்த போறதும் இல்லை. வாழ்க்கையில திருத்தவும் மேலாது, திருந்த போறதும் இல்லை, திருத்தவும் ஆசைப்படுறதும் இல்லை. ஆனா ஏழையாண்ட கண்ணீர் வந்து சரியான வலி அது ராசா. நானும் ஒரு காலத்துல ஏழையா இருந்திருக்கேன். அந்த ரவராவன் பார்த்து கொண்டிருக்கார், சாப்பிட காசு இல்லாம அந்த நினைக்கிறேன் ரவன்னா அம்பாள் அந்த கொட்டில்ல நேற்று சுட்ட அம்மாட்ட ரொட்டி அடுத்த நாள் காலமே கல்லு மாதிரி இருக்கும், அதை உடைச்சி சாப்பிட்டு காலம் ஞாபகம் இருக்கு. எனிவே ரொம்ப எங்க சேர்க்க போறீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா அந்த பாவம் பரம்பரைக்கு நிற்கும். நான் அப்படி போய் கனவேற பார்த்து கொண்டிருக்கேன். எனக்கு என்ன யாரோ ஒரு ஆள் கொண்டு கோர்ஸ்ல ஏத்தினாரோ, கடவுள் புண்ணியம் இப்ப அந்த உடம்பை வந்து புழு சாப்பிட்டு கொண்டிருக்கு. நான் யாருக்கும் செய்த பிள்ளைகள் கூட பிள்ளைகள் இருந்தா கூட ஒரு நாளைக்கு நான் அனுபவிப்பேன். நான் அனுபவி காட்டி அடுத்த தலைமுறையில இந்த பரம்பரை அனுபவிக்கும். அதான் நான் நம்புறேன். Anyway, thank you so much. அந்த 34 பேரையும் யார் கைவிட்டாலும் நான் கைவிட மாட்டேன். நான் கைவிட்டாலும் புலம்பெயர் தமிழர்கள் கைவிட மாட்டார்கள். அவர் நேற்று ஒரு கோல் வந்த அண்ணா சொன்னவர், ஒரு அப்ப நாங்க 100 பேர் சேர்ந்து ஒரு கொஞ்சம் காசு உனக்கு போடுறோம், அவ்வளோத்தையும் எடுத்து வச்சுக்கொண்டு ஒரு இன்கம் வரக்கூடிய ஒன்றை ஜென்ரேட் பண்ணிட்டு நான் சொன்னேன், என்னோட தாராளமா பிளான்ஸ் இருக்கு, நீங்க அனுப்புங்க, நான் செய்யறேன். மேபி அந்த காசு நான் எடுக்க மாட்டேன், அதை இன்னொரு ஆள்கிட்ட பேருக்கு எடுத்து ஒரு நல்ல ஒரு ஆள், அதுக்கான இந்த மாமா சித்தப்பா இல்ல, ஒரு ஆர்கனைசேஷன் ரெஜிஸ்டர் பண்றதுக்கு நேற்று எல்லாம் பில்லிங் செய்து கொழும்புல நின்று will do it, will do it. நீங்க என்னதான் குத்தி முடிஞ்சாலும், நீங்கள் எப்படிதான் தூக்கி அவங்கள வெளியில எறிஞ்சாலும் ஹாஸ்பிட்டலை விட்டு நாங்க பார்த்து கொள்வோம். இப்படி வசதி. Thank you doctor Ramanathan Archuna.